உன்னிலே என் நேசம் அத்தியாயம் 29. சஞ்சனா ஆரூரன் இருவரும் ஒரே வீட்டில் தங்கியிருந்தாலும் உடனிருந்தும் அவனை காண முடியாது ஏங்கினாள். அவளின் மனதிற்குள் தன் முன் அவன் இருந்தால் மற்றதை மறப்பது, அதே அவன் இல்லை என்றால் மறக்க வேண்டிய கூட நினைவு வருவதை உணர்ந்தாள். அன்று இரவு இருவரும் தனித்தனி அறையில் தங்களின் இணைய நினைவுகளோடே கடத்தினர். மறுநாள் காலை வேளை எழுந்த ஆரூரன் ஜாக்கிங் முடித்து ஹாலில் அமர்ந்திருக்க அலுவலகம் செல்ல கிளம்பி வந்தாள் சஞ்சனா. எங்க போற நீ? தன்னவளின் முன்னே வந்து கேட்க, ஆபீஸ் போறேன். அதெல்லாம் கிடக்கு, வா நம்ம எங்கேயாவது வெளியில போகலாம். முடியாது, என் பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சு ஏன் நீ இப்படி அடம் பிடிக்கிறாரு? ப்ளீஸ் போயிரு. நேற்று இரவு முழுவதும் அவன் கூறிய அறிவுரை, 3 வருட காதல் தவிப்பு அனைத்தையும் மறந்து மறுபடியும் பித்தம் தலைக்கு ஏறியது போலே கூறினாள். ஹே சஞ்சனா, ஏன் இப்படி பண்ற? நான் உன்கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், நம்ம சேர்றோமோ இல்லையோ உன்னோட பாதுகாப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். இப்ப நானே உனக்கு இல்லைன்னு சொல்றேன், அப்போ ஏன் பாதுகாப்பா இருக்கணும்னு நீ ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க? நீ நினைக்காத இப்படி. ஏன்னு உனக்கு தெரியாதா சஞ்சனா என்க அவனின் முகத்தை காண முடியாது முதுகு காட்டி நின்றாள். இப்ப முகத்தை மறைச்சா எல்லாம் மறைஞ்சிரும் நினைக்கியா சஞ்சனா? சரி விடு, இப்போ என்ன, நீ உன்னோட ஆபீஸ் போகணும் அவ்வளவுதானே? சரி வா, நானே கொண்டு போய் விடுறேன் கூறியவனை முன்னே செல்ல அவனை கண்டவாறு கலங்கிய விழிகளை துடைத்தாள். காரின் டிரைவர் இருக்கையில் அமர்ந்து காத்திருக்க மௌனமாய் முன்னே வந்து ஏறிக்கொண்டாள். எங்க இருக்கு ஆபீஸ் என்றதும் அவளோ வழியை கூற அதனை கேட்டுக்கொண்டு அரை மணி நேர பயணத்திற்கு பின் அலுவலகம் வந்து சேர்ந்தான். Thanks ஆரு. யாரோ உதவி செய்தது போல் உணர்ந்தவள் உரைத்தவள் இறங்கி உள்ளே செல்ல அவளை தொடர்ந்து காரினை நிறுத்திவிட்டு பின்னே உள்ளே நுழைந்தான் ஆரூரன். அவன் தன்னை பின்தொடர்ந்து வருவதை தடுக்கவும் இல்லாமல் ஏற்கவும் முடியாமல் செல்ல சஞ்சனா வருகிறாள் என்பதை முன்னவே தன் பிஏவிடம் ருத்ரமூர்த்தி கூறியிருந்ததால் அவளை வரவேற்க ஏற்பாடுகள் செய்திருந்தனர். உள்ளே நுழைய அவளை கண்டு அனைவரும் வாழ்த்து கூற மேனேஜர்ஸ் பிஏ என சிலர் வந்து பூங்கொத்தினை தர இன்முகத்தோடு அதனை வாங்கி கொண்டு தந்தையின் அறைக்குள் நுழைந்தாள். அனைத்தையும் கண்டவாறு பின்னே நின்ற ஆறு இப்போது அறைக்குள்ளும் செல்ல வேலை செய்பவர்களோ அவனை கண்டு குழம்பினர். தந்தையின் அறைக்குள் நுழைந்த சஞ்சனா அந்த அறையை சுற்றி காண பின்னே நுழைந்த ஆருடனோ சற்று ஓய்வு நேரம் அமர்வதற்கு என்றிருந்த சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தன் கைபேசியை நோண்ட ஆரம்பித்தான். அதனை கண்டவளோ அமைதியாக தந்தையின் இருக்கையில் சென்று அமர அடுத்த நொடி அவளுக்கு அவளின் தந்தையிடமிருந்து அழைப்பு வந்தது. சிறிது நேரம் அலுவலகத்தை பற்றி பேசியவள் மறைமுகமாக தந்தை கேட்கவில்லை என்றாலும் ஆறு தன்னுடன் இருக்கிறான் என்பதை அவளே உரைத்தாள். அங்கிருந்த மடிக்கணினியை திறந்து எதையோ கண்டு கொண்டிருக்க எக்ஸ்கியூஸ் மீ மேடம் என்றவாறு உதவியாளர் ஒருவன் வந்தார். வாங்க என்றதும் உள்ளே நுழைய சோஃபாவில் அமர்ந்திருந்த ஆருணன் யார் இவன் என்ற பார்வையோடே கண்டான்.
சொல்லுங்க. அவரின் கவனத்தை திருப்ப, மேடம் கடந்த 20 நாளாக நம்மளோட அக்கௌண்ட்ஸ் டேலி எல்லாம் இந்த ஃபைலில் இருக்கு, எம்டி இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்றவாறு அதனை நீட்ட வாங்கி கொண்டாள். சரி நீங்கள் போங்க, நான் செக் பண்ணி அப்பா கிட்ட பேசிக்கிறேன். Okay madam. Sir coffee or juice ஏதாவது கொண்டு வர சொல்லவா மேடம்? ஆரூரனை காட்டி கேட்க, இல்லை வேண்டாம் என்றதும் சரி என்றவாறு அவர் வெளியேறினார். நேரம் செல்ல அவளோ தன் அலுவலக வேலையை கவனிக்க சிறிது நேரம் சோஃபாவில் அமர பின் எழுந்து விண்டோவை திறந்து வேடிக்கை பார்க்க கைபேசியை நோண்ட என்று தன் நேரத்தை கடத்தி கொண்டே இருந்தான் ஆரூரன். அவனை கண்ட சஞ்சனாவோ, சும்மா தானே இருக்கான், ஏதாவது வந்து உதவி பண்ணலால எனக்கு மனதிற்குள் புலம்பிக் கொண்டே தன் வேலையை செய்தாள். மதிய உணவினை இருவருக்கும் கேன்டீனில் பியூன் கொண்டு வந்து கொடுக்க, யார் லஞ்ச் ஆர்டர் பண்ணா சந்தேகமாய் கேட்க அவனோ அவளின் தந்தை என்று கூறினார். ஆனால் உணவினை கொண்டு வரக்கூடியது ஆரூரன் என்பதை அவன் மட்டுமே அறிந்தது. அவளுக்கு காஃபி, உணவு, ஜூஸ் என்று ஒவ்வொரு நொடியும் தேவைப்படும் நேரமெல்லாம் அவளை கேட்காது வந்து கொண்டே இருந்தது. சஞ்சனாவின் கைபேசியோ திடீரென வேலையில் இருக்கும் போது ஓசை எழுப்ப அண்ணனிடம் இருந்து அழைப்பு வருவதை கண்டு எடுத்தாள். சொல்லுங்க தர்ஷன் அண்ணா. ஆமாண்ணா, இன்னைக்கு தான் ஆஃபீஸ் வந்தேன், தேங்க்ஸ்ண்ணா. அப்படியா, கண்டிப்பா டே ஆஃப்டர் வந்துடுறேண்ணா. ஆமா, அம்மா அப்பா இன்னும் வர 4-5 நாள் ஆகும்ண்ணா என்று பேசிக்கொண்டிருக்க அதனை கேட்டவாறே வெளியே வேடிக்கை பார்த்தான் ஆரூரன். இருவரும் ஒன்றாக அமர்ந்து மதிய உணவு உண்ண மௌனம் மட்டுமே நீடித்தது. அதனை தொடர்ந்து வந்த நேரம் கூட அவள் அந்த அறையை விட்டு வெளியே சென்றால் அவனும் கூடவே சென்றான். மாலை நேரம் பணியாளர்கள் கிளம்ப தானும் கிளம்ப காலை வந்தது போன்றே மாலை நேரமும் அவனே காரினை செலுத்தினான். அப்போது அவளின் விருப்பப்படியே தொந்தரவு செய்யாது எந்த நொடியும் அவளோடு மட்டுமே இருப்பேன் என்பது போல் நடந்து கொண்டான். வீட்டிற்குள் நுழைய, அரு பிளீஸ் இப்படி பண்ணாத, அவளை மௌனத்தை முடித்து வைத்தாள். எப்படி பண்ணாதேன்னு சொல்ற? எனக்கு நீ என் கூட இருக்கும்போது என்னோட ஆர்வா இருக்கணும், அப்படி இருந்தா மட்டும் என் கூட இரு, இல்லைன்னா நீ உன்னோட வழியை பாரு, என்னோட வழியில குறுக்க வராத. முகத்தில் அடித்தாற் போன்று உரைக்க அதனை கேட்ட அடுத்த நொடி துள்ளலோடு அவளின் இதழில் தன் இதழை பதித்து தன் நேசத்துக்கு முடிவில்லா முற்றுப்புள்ளியை தேடினான். அவனின் இந்த செய்கையை எதிர்பாராதவளோ திகைத்து விலக முயன்று வழக்கம் போல் தோற்றுப்போய் தன்னவனின் முத்தத்தில் தன்னையே துளைத்தாள். இந்த ஒரு நாளில் அவன் முன்னே இருந்தும் அவனை கண்டும் காதல் இருந்தும் அவன் கேட்டு தன் நேரத்தை அவனோடு செலவிட முடியாததை நினைத்து தவித்ததை இந்த முத்தத்தில் ஆறுதல் கிடப்பதாய் உணர்ந்தாள். தன்னிடமிருந்து விலகியவனோ, நான் உன்னோட ஆர்வா இருக்கணும்னு உன் மனசு நினைக்கிதுன்னா என்னை ஏத்துக்கிட்டேன்னு தானே அர்த்தம். நான் என்னைக்கும் உன் கூடவே தான் சஞ்சனா இருப்பேன். முதல்ல வந்து உட்காரு. இப்போ உன் மனசுல என்ன இருக்கு அதை மட்டும் என்கிட்ட தெளிவா சொல்லு. பொறுமையாக கூறியவன் அங்கிருந்த சோஃபாவில் அமர வைத்தான்.
அருணா ஒரு பைத்தியம், உனக்கே தெரியும் தானே நான் எப்படி பிஹேவ் பண்றேன்னு. இதனால உங்க யாருக்கும் நான் கஷ்டம் தரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் வேண்டாம் வேண்டான்னு ஒதுங்குறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி புரிய வைக்க நீ ஒன்னும் சின்ன பொண்ணு கிடையாது சஞ்சனா. நீ சொன்ன மாதிரி எனக்கும் இந்த சஞ்சனாவை பிடிக்கலதான். என்னை தவிர்க்கிற என் மனசுல நீ எவ்வளவு வேதனைப்படுத்துற தெரியுமா? உன் முகமே காட்டி கொடுத்துருது. அப்படி நீ உன்னையே வருத்திக்கிட உனக்கு இருக்கிற இந்த பிரச்சனை நீ ரொம்ப பெருசா நினைக்கிற. ஆனா மாமா அத்தை நாங்க எல்லாருமே அப்படி நினைக்கல பெருசா. அனுபவிக்கிறது நீதான், ஆனா ஒத்துக்கிறேன் நானு. ஏன் நீ எல்லாத்தையுமே இருந்து விலகணும்னு நினைக்கிறது தான் புரிய மாட்டேங்குது. நேத்து கூட இதுக்கு 1000 வழி இருக்கு, ஒரு வழியை கண்டுபிடின்னு சொல்லிட்டு போனேன். நீ கண்டுபிடிக்கவே இல்லை. சரி, உனக்கு ஒரு வழிய நானே சொல்றேன், இரு இதோ வரேன் என்று கூறியவனோ அவன் தங்கியிருந்த அறைக்கு சென்றான். ஆருரன் கூறியது அனைத்தையும் நினைத்து கொண்டு அமர்ந்திருக்க கரங்களில் சிறு பேப்பர்ஸோடு அவளின் அருகில் வந்து அமர்ந்தான். இதுல best psychology doctors name list and hospital எல்லாம் இருக்கு. எனக்கு தெரியும் நான் இப்படி சொல்றது உனக்கு ரொம்ப வேதனைப்படுத்தும் தான். ஆனா அந்த கஷ்டம் உன் வாழ்க்கை முழுக்க நீடிக்க கூடாதுன்னு நினைச்சுதான் நான் இப்போ உன்கிட்ட சொல்றேன் சஞ்சனா. இதெல்லாம் எதுக்கு ஆறு? நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோன்னு சொல்றேன். எனக்கு இது முன்னவே தெரியும் ஆறு, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது என் பிரச்சனை இல்லை. நான் முழுக்க முழுக்க மாற முடியும்னு 100% சொல்ல முடியாதுல்ல. என்னையே அறியாம நான் ஏதாவது பண்ணாலும் இல்லை என்னையே நான் காயப்படுத்திக்கிட்டாலுமே அதனால என் அப்பா அம்மாக்கு கஷ்டமும் அவமானமும் தானே. சரி ஓகே, அப்போ உன்னோட வருங்காலத்துல நீ என்ன பண்ண போற ஐடியால இருக்க சொல்லு. நம்ம நேசம் வேண்டான்னு நீ சொல்ற, ஆனா எனக்கு வேணுமே. இப்போ நான் நீ என்ன பண்ணணும்? எனக்கு நீ வேணும் சஞ்சனா. தன்னவளின் மனதில் இருப்பது அனைத்தையும் கண்டறிய நினைத்தான். எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுரு ப்ளீஸ். இங்க பாரு சஞ்சனா, நான் பொறுமையா இருக்கேன்னா என்னை விட நீ என் மேல அதிக நேசம் வச்சிருக்க, அந்த காரணத்துக்காக தான். சொல்லு, இலக்கியன் நானும் ஒரே மாதிரி இருக்கிறது உன் பிரச்சனையா, இல்ல ஒன்னா வாழ்க்கை முழுக்க உன் கூட இருக்கிறது தான் உன் பிரச்சனையா? ஐயோ ஆறு ப்ளீஸ் என்ன நோகடிக்காத. நானா இல்ல நீயாடி? பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட கோபமாகவே கேட்டான். அவனின் கோபத்தை முதல் முறை கண்டவளோ, ரெண்டு பேரும் என் பிரச்சனை தான் ஆறு, மென்மையாக தலை குனிந்து கூறினாள். தான் கோபப்பட்டதை உணர்ந்தவனோ அவளின் கரங்களை பற்றி தன் கரங்களுக்குள் அடக்கி கொண்டு, ஒரே ஒரு வாய்ப்பு நம்ம காதலுக்காக நீ இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோ. ஏன் எத்தனை நாள், ஏன் வருஷமே ஆனாலும் பரவாயில்ல, முழுசா ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதை பத்தி பேசிக்கலாம் சரியா? அழுத்தமாக பற்றி உரைக்க அதில் ஆறுதலை கண்டாள். பயமா இருக்கு ஆறு. விழிகள் கலங்க நான் துணையா இருக்கேன் சஞ்சனா என்றவாறு தன்னோடு அணைத்துக் கொள்ள தங்களின் நேசம் வளர்ந்த தருணம் முதல் இந்த தருணம் வரை அவனின் இந்த வார்த்தைகள் செயலில் காட்டிக் கொண்டிருப்பதை நன்றாகவே உணர்ந்தாள். அந்த அணைப்பிலே தன் மனதில் இருந்த குழப்பம், சஞ்சலம், கவலை அனைத்தையும் தீர்த்து கொண்டாள். Thanks ஆரு.
இப்போவும் எப்பவும் என்னைக்கும் நான் என்ன கடமையையும் உரிமையும் சரியா செய்வேன் உனக்கு. இந்த 4 நாள் எனக்கு 4 யுகமா கடந்து போனது. நீ மலர் கல்யாணம் முடிஞ்சதும் மண்டபத்திலிருந்து போனையே அந்த நிமிஷம் என் இதயமே நொறுங்கி போச்சு சஞ்சனா. ஒரு மாதிரியா உணர்ந்தேன். அப்புறம் இலக்கியம் தான் எனக்கு உணர வச்சான் தப்ப என்று திருமணத்திற்கு அன்று நடந்த அனைத்தையும் கூறினான். இலக்கியம் ஒன்ன மாதிரியே இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்போ 2 பேரையும் ஒன்னா நினைக்கும் போது என்னால அதற்கு மேல் கூற முடியாது. அவளின் மேனியோ நடுங்க ஆரம்பித்தது. தன்னவளின் நடுக்கத்தை உணர்ந்து ஆதரவாய் இருந்து தங்களின் வாழ்க்கையை பற்றி பேச்சு கொடுத்து அவளின் மனதினை மாற்றினான். இதுவரை அவளை பற்றி தெரியாதது அனைத்தையும் தெரிந்து கொண்டான். காதல் என்ற உறவு ஒரு போராட்டம் கடந்து செல்லும் என்று இலக்கியன் கூறியது எத்தனை உண்மை என்பதையும் அறிந்தான். அன்றைய நாள் இருவருக்கும் தங்களின் நாட்களாக மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக நேரத்தை செலவிட்டனர். வாயோயாது பேசும் சஞ்சனாவை கண்டவனோ தன்னவள் தனக்கு கிடைத்து விட்ட நிம்மதியில் இருந்தான். இரவினை நெருங்கியதும் உண்டு முடித்து உறங்கச் செல்வதற்கு கிளம்ப, அத்த மகளே நாளைக்காவது எங்கேயாவது வெளியே போலாமா? புருவம் உயர்த்தி கேட்க, I am ready. ஆனா அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் கிளாரா மந்த்ரா நாளைக்கு மீட் பண்ணணும். அப்புறம் ஈவினிங் ஷாப்பிங் போகணும். டே ஆஃப்டர் அண்ணனோட மகளுக்கு பர்த்டே கிஃப்ட் வாங்கணும். சரியா? மீட் பண்ணிட்டா போச்சு. ஓகே, லஞ்ச் டைம் உங்க அண்ணன் கிட்ட பேசினையே என்ன? ஆமா ஆரு, குட் நைட். மாமா அத்தை கிட்ட பேச, அவங்க ரொம்ப ஃபீலிங்ல இருப்பாங்க என்ற உணவு நெற்றியில் மென்மையா இதழ் பதிக்க அதனை ஏற்று தலையாட்டி கொண்டு தன் அறைக்குள் நுழைந்தாள் சஞ்சனா. கதிரவன் விழித்திறந்த அந்த காலை வேளை இருவருக்கும் மென்மையாய் மகிழ்ச்சியாய் விடிந்து. கூறியது போன்றே தன் தோழிகளை சந்திக்க காலை உணவு உண்டு முடித்து சென்றனர். அன்று முழுவதும் அது அவர்களுக்காக நேரமாக இருந்தது. 3 வருடங்களுக்கு பிறகு தோழிகள் இருவரையும் அதுவும் தன்னவனோடு சேர்த்து கண்டதில் பேரானந்தத்தில் மிதந்தார். இன்முகத்தோடு தோழிகள் இருவரையும் சிறிய பார்ட்டி ஒன்றை கொடுத்து அவர்களின் வாழ்த்தையும் பெற்றுக்கொண்டாள். அதன் பின் மாலை நேரம் ஷாப்பிங், காஃபி ஷாப், இரவு நேரம் பார்க்கிங் அமர்ந்து சிறிது நேரம் பேசவென்று அன்று முழுவதும் ஆருணரை பற்றி அவனோட சுற்றி சுற்றி வந்து மற்ற அனைத்தையும் மறைந்தாள். அவனுடன் இருந்த அந்த நொடி தனக்கு பிரச்சனை இருக்கிறது, ஏன் ஆபத்து கூட இருக்கிறது என்பதை மறந்து தங்களின் வாழ்க்கை மட்டுமே அவளின் நினைவில் இருந்தது. இது என்றும் தனக்கும் நிரந்தரமாக கிடைக்க வேண்டுமென வேண்டிக் கொண்டாள். அன்றைய நாளும் அப்படியே செல்ல மறுநாள் மாலை நேரம் அண்ணனின் மகனின் பிறந்த நாள் பார்ட்டி செல்வதற்கு கிளம்பி தன்னறையிலிருந்து சஞ்சனா வெளியே வர அவளை கண்டோ மெய் மறந்தான். மலரின் திருமணத்திற்கு அவளை புடவையில் கண்டு ரசிக்க முடியாத நிலையில் இருந்த தனக்கு இப்போது மேலிருந்து கீழ் வரை பிங்க் கலர் லஹங்கா ஒன்று லாங் உடை கண்டு அவளுக்கு கச்சிதமாக பொருந்தி இருப்பதைக் கண்டு பிரமித்து போய்தான் நின்றான் ஆருரன். தன்னை சுற்றி வரும் ஆபத்து அருகில் நெருங்கியது என்பதை அப்போது இருவரும் உணராது ஒருவரின் ஒருவர் விழிகளுக்குள் மயங்கி கிடந்தனர். நன்றி.